அல்லாவுடைய தூதரை நான் பார்க்க வேண்டும் கனவில் எப்படி பார்ப்பது அந்த சொன்னார்கள் இரவில் என்னோடு விருந்துக்குவார் அழைத்து உட்கார வைத்து சாப்பாட்ட இரவுடைய உணவை கொடுத்தார்கள் உணவில் எல்லாம் உப்பு எல்லா உணவிலும் உப்பு தண்ணீரை கேட்டார் தண்ணீரை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் அந்த தண்ணீர் எல்லாம் உனக்கு கிடையாது உறவு காலை பஜிருக்கு ஃபஜிருக்கு அவரை எழுப்பினார்கள் எழுப்பி கேட்டார்கள் கனவு வந்ததா உனக்கு கனவில் என்ன பார்த்தாய் அவர் சொன்னார் தண்ணீர் ஆறுகள் தண்ணீர் கிணறுகள் தண்ணீரே என்னுடைய கனவாக இருந்தது அப்போது சொன்னார்கள் இதுதான் அதற்குரிய பதில் இதுதான் நீ கேட்ட கேள்விக்குரிய பதில் உன் உள்ளத்தில் தாகத்தின் பொழுது எது தேவைப்பட்டது தண்ணீர் தேவைப்பட்டது அதே நினைவிலிருந்தாய் அது உனக்கு கனவில் வெளிப்பட்டது நீ எப்போது உருடைய முஹப்பத்து உன்னுடைய உள்ளத்தில் அல்லாவுடைய சூதருடைய அன்பையே நிரம்ப வைத்திருக்கிறாயோ அல்லாவுடைய சூதரின் நீ கனவில் பார்க்கிறேன்